இப்போ வந்து ஆராய்ச்சி பூர்வமாக வாழணும், அறிவுபூர்வமாக வாழணும். அப்போ தான் வாழ்க்கை வந்து சரியாக வாழ முடியும். நீங்கள் அறிவுபூர்வமாக வாழாமல் அறிவு தேவையே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு அறிவுபூர்வமாக வாழாமல் நினச்சிங்கன்னா வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்காது. எப்படின்னா, அறிவுபூர்வமான வாழ்க்கைங்கிறது என்னது? நம்ம ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னா நம்ம வந்து உடற்பயிற்சி பண்ணணும், அதிகாலையில் எழுந்திருக்கணும், உடற்பயிற்சி பண்ணணும். இப்படி அறிவுபூர்வம் அப்போ தான் நம்ம உடம்பு ஒழுங்காக வேலை செய்யும். இல்லைன்னா சோம்பேறித்தனமாக இருக்கும். இந்த மாதிரி காரணம் உடம்பை புரிஞ்சுக்கிறோம் பாருங்கள், அதுதான் அறிவு. அது மாதிரி அறிவுபூர்வமாக வாழணும். நம்ம உண்ணுகிற உணவுகளில் வந்து ஒரு உணவு கட்டுப்பாடு இருக்கணும். இன்றைக்கி சொல்கிறேன்ல, மனித உணவுகள்னால் இது, மனித உணவுகளை சாப்பிட்டா தான் நல்லது, அழிவை தருகிற நோய்களுக்கான காரணங்கள் இது, இந்த உணவுகளை சாப்பிட்டா நோய் வரும், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் என்ன, இதுதான் அறிவுபூர்வமான ஒரு அணுகுமுறை. ஆராய்ச்சி பண்ணுறது, நம்ம சாப்பிட்ற உணவுகளை ஆராய்ச்சி பண்ணுறது. அது மாதிரி உடற்பயிற்சி பண்ணால் நல்லாயிருக்கும் வாழ்க்கை, நம்ம அன்றைய தினம் எல்லா வேலைகளையும் சுறுசுறுப்பாக செய்வோம். இதுதான் ஆராய்ச்சி பூர்வமான வழி. ஆராய்ச்சி பண்ணி தான் நம்ம அதை சொல்கிறோம். அது மாதிரி வந்து பிடிச்சவங்ககிட்ட நம்ம பழகணும், பிடிச்சவங்கள கல்யாணம் பண்ணணும், அப்போ அப்போ தான் நம்மளால் வந்து சந்தோஷமாக வாழ முடியும். இதுதான் ஆராய்ச்சி. பிடிக்காதவங்ககிட்ட பிடிக்காதவங்கள நம்ம கல்யாணம் பண்ணி பெற்றவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி வாழ்ந்தாங்கன்னா அப்போ அந்த வாழ்க்கை நல்லா இருக்காது. இதுதான். ஏன்னா பிடிச்சவங்ககிட்ட இருந்தால் நம்ம கற்றுக்க முடியும், உரிமையோடு கற்றுக்க முடியும். பிடிச்சவங்ககிட்ட நம்ம தப்பு பண்ணால் கூட அங்கே எளிதாக தப்பு பண்ணுறது கூட அங்கே ஒரு சுதந்திரம் இருக்குது பிடிச்சவங்ககிட்ட. பிடிக்காதவங்ககிட்ட போய் நம்ம பழகும்போது என்ன ஆகுன்னா, நம்ம சரியாக சரியாக பண்ணால் கூட அது அவங்களுக்கு தப்பாக தான் தெரியும். அங்கே வந்து கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அதனால் பிடிச்சவங்ககிட்ட நம்ம கற்றுக்கணும். அதாவது எந்த இப்போ என்னென்னா, ஒரு கல்யாணம் நடக்கிறதுக்கு எது முக்கியம்? ஒரு பொண்ணாக இருந்தால் போதும், ஒரு ஆணை ஆணும் பொண்ணும் சேர்ந்து வாழ்ந்தால் போதும், அவங்களுக்கு பிடிச்சிருக்கணும் பிடிக்கல அதெல்லாம் தேவையில்லை, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பா அப்படின்ட்டு ஒரு வாதம் இருக்குது அப்படின்னா, சிலர் அதை நம்பி கூட ஏதோ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பாங்க, ஏதோ ஒரு பையனை கல்யாணம் பண்ணிப்பாங்க. பண்ணிவிட்டு வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்க கஷ்டத்துக்கு என்ன காரணங்கிறது கூட அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அப்போது அதுவே நீ அறிவுபூர்வமாக கல்யாணம் பண்ணி, எதுக்காக நம்ம கல்யாணம் பண்ணுறோம்? கற்றுக்கணும், ஒரு பேச வேண்டியிருக்கும், அவங்ககிட்டேருந்து எதாவது கற்றுக்க வேண்டியிருக்கும், அந்த உரையாடல் எல்லாமே நல்லா இருக்கணும். நிறைய விஷயம் நம்ம பெண்கள் பெண்கள் சார்ந்து கற்றுக்கணும், அந்த உறவு சார்ந்து, அந்த குடும்பம் சார்ந்து நிறைய நல்ல விஷயங்களை கற்றுக்க வேண்டியிருக்கு. அந்த அறிவு தான் நமக்கு மரியாதையை பெற்றுத்தரும். அப்படிங்கும்போது அது பிடிச்சவங்களாக இருந்தால் தான் நம்ம அவங்ககிட்டேருந்து கற்றுக்க முடியும். பிடிக்காதவங்க வந்து அவங்க அழகாக இருந்தால் கூட சிலர் நமக்கு பிடிக்காது. அழகுக்கும் பிடிச்சது பிடிக்கிறதுக்கும் அழகுக்கும் சம்மந்தம் கிடையாது. அழகாக இருப்பாங்க, ஆனால் நமக்கு பிடிக்காது. அப்போ அப்படி இருக்கும்போது பிடிக்காதவங்களை கல்யாணம் பண்ணும்போது அவங்ககிட்டருந்து எதையுமே நம்ம கற்றுக்க முடியாது. இது அப்போ அவங்கள நம்ம கல்யாணம் பண்ணக்கூடாது, ஏன்னா அவங்ககிட்ட நம்ம எதையும் கற்றுக்க முடியாது. இதுதான் அறிவுபூர்வமான அணுகுமுறைன்றது. ஒரு அறிவுபூர்வமான பார்வை இந்த உலகத்தை நோக்கி நீங்கள் பார்க்கணும். ஒரு உணவுக்கும் நம்முடைய வாழ்க்கை முறைக்கும் தொடர்பு இருக்குது, நம்முடைய குணத்துக்கும் தொடர்புடையது இருக்குது. நோய் இப்போ நோய்களுக்கு காரணம் இந்த உணவுகளை தவிர்த்து விட்டால் நம்ம வந்து நோய்கள் வராமல் வாழ்ந்து விடலாம். உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, இப்போ உறவு முறையில் வந்து பிடித்தவர்களோடு வாழ்வது, உண்மையாக இருக்கணும். உண்மையாக இருந்தால் தான் நம்ம நிறைய நிறைய கற்றுக்க முடியும், மனித வாழ்க்கையை பற்றி கற்றுக்க முடியும் நிறையா. அப்போ உண்மையாக இருக்கணும். அப்படி இந்த மாதிரி ஒரு ஒரு அறிவுபூர்வமான வாழ்க்கை, ஒரு உடற்பயிற்சி பண்ணணும், உண்மையாக இருக்கணும், இந்த மாதிரி ஒரு அறிவுபூர்வமான அணுகுமுறை. நல்லா தூங்கணும், இரவுன்னா நல்லா தூங்கணும், இப்படி ஒரு அறிவுபூர்வமான அணுகுமுறையோடு வாழணும். அதுதான் வாழ்க்கை. அது இல்லாமல் கண்மூடித்தனமாக நல்லா வா நல்லா இருக்கணும் அப்படின்னா போய் கோயிலுக்கு போகிறது, சாமியை கும்பிடுறது, நேர்த்திக்கடன், சடங்கு, ஜோசியம் பார்க்குறது, இப்படி ஒரு குருட்டுத்தனமாக கண்மூடித்தனமாக யாரோ சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அதை அப்படியே பின்பற்றி அந்த மாதிரி இதான் வந்து அறிவுபூர்வமான அணுகுமுறை இல்லாமல் வாழ்பவர்களுடைய வாழ்க்கை முறை இப்படி தான் இருக்கும். கோயில், அப்புறம் போய் தொழுகை நடத்துறது, அதில் போய் ஜபம் பண்ணுறது, அப்புறம் கோயிலுக்கு போயிட்டால் போதும், ஜ அது மாதிரி பரிகாரம் பண்ணிட்டா போதும், ஜோசியம் பார்த்துட்டா போதும், ராசியில் இந்த மாதிரி பலன் பார்த்துட்டா போதும், ஏதோ ராசி பலனில் இன்றைக்கி நல்லது நடக்கும்னு போட்டிருக்கு. ஆக நம்ம க க கட்டுப்பாட்டில் நாம் இல்லை, நம்மளை வேறு ஏதோ இயக்குது, நான் எல்லாம் விதிப்படி நடக்குது, நம்ம இதில் ஒன்றையும் மாற்ற முடியாது, என்ன நடக்கணுமோ இருக்கோ அது நடக்கும், நீ எதையுமே மாற்ற முடியாதுங்கப்ப நீ எதுக்கு உடற்பயிற்சி பண்ணிகிட்ருக்க, எது நடக்கணுமோ அது நடக்கும், நீ உடற்பயிற்சி எதுக்கு பண்ணிகிட்ருக்க, நீ எதையுமே மாற்ற முடியாது. இந்த மாதிரி ஒரு நல்ல அறிவுபூர்வமான அணுகுமுறை தேவையே இல்லை, எல்லாமே முன்கூட்டியே எல்லாமே நடக்கப்பட்டது, உன் அறிவை வச்சு நீ ஒன்றும் பண்ணிட முடியாது அப்படின்னு சொல்லி குருட்டுத்தனமாக வாழ்கிறாங்க. அதனால் அறிவுபூர்வமான வாழ்க்கை தான் நம்ம வாழ்க்கையை மேம்படுத்தும், நல்ல நல்ல ஒரு திசையை நோக்கி அது மாற்றும் அப்படின்னு ஒரு அறிவுபூர்வமான அணுகுமுறை நம்மக்கிட்ட இருக்கணும். கண்மூடித்தனமான அணுகுமுறை என்பது கூடாது.